பிரசங்கியின் புஸ்தகம்.
ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு.
உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு,
அநேக நாட்களுக்கு பின்பு
அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய்.
அதன் பலனை காண்பாய். ஹல்லேலூயா.
உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்னாடி அதன் பலனை காண்பாய். இந்த பலனை பெறுவாய் என்று சொல்லவில்லை. மாறாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வேதம்? காண்பாய். பெற்றால் ஒரு ஆசீர்வாதம், பார்த்தால் சொல்லுங்க ரெண்டு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப ஆகாரம் என்பது வேதத்தின் அடிப்படையில் தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. ஆகாரம் என்பது தேவனுடைய வசனத்தை குறிக்கிறது. தண்ணீர்கள் என்பது ஜனங்களை என்ன செய்து குறிக்கிறது. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலையில செய்திக்கு முன்னாடி என் பையன் எப்பா அன்னைக்கு தந்தையர் தினம் அப்படித்தானே? தந்தையர் தினம் அப்படின்னா சரியப்பா அப்படின்னு. இப்ப நான் சொல்றேன், உலகப்புறாப்பா தகப்பனுக்கு எத்தனை பேர் கீழ்ப்படிதீங்க? என்னடா எங்க போயிட்டு எங்க வாரீங்க சொல்லுங்க, எத்தனை பேர் கீழ்ப்படிவீங்க? ஏன்னா தந்தையர் தினம். சரி, எத்தனை பேர் கீழ்ப்படிவீங்க? கைது கூட. சரி, பரம தகப்பனுக்கு எத்தனை பேர் கீழ்ப்படிவீங்க? சரி, இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். பரம தகப்பனுக்கு கீழ்ப்படுறீங்களா ஐயா? சொல்லுங்க. உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் போடு அப்படிங்கிறாரு. அப்ப சொன்ன ஆகாரம் என்பது வசனம், தண்ணீர் என்பது ஜனம். கர்த்தர் நமக்கு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த ஆகாரம் என்கிற விதையை எத்தனை ஜனங்களுக்கு போட்டிருக்கோம்? இப்ப சொல்லுங்க, நான் கீழ்ப்படிஞ்சிருக்கணும். கீழ்ப்படிந்திருந்தால் இந்த வசனம் இந்த ஆகாரத்தை மற்ற ஜனங்களுக்கு சொல்லியிருக்கணும்ல, போட்டிருக்கணும்ல. இப்ப மண்டை ஆட்ட மாட்டேங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை நீ என்ன செய்வாய்? காண்பாய். ஸ்தோத்திரம். இதை ஏன் நம்முடைய ஆகாரத்தை நாம் சாப்பிட்டால் நமக்கு பலன், நமக்கு ஆசீர்வாதம். ஆனா இந்த வசனம் என்ற ஆகாரத்தை மற்றவர்களுக்கு போடும் பொழுது இந்த ஆசீர்வாதமும் அதற்குரிய நன்மையும் அதற்குரிய பலனும் யாருக்கு போகிறது? யாருக்கு கொடுக்கிறோமோ அவர்களுக்கு போகிறது. அல்லேலூயா. அதுதான் உண்மை.
அதை நீ காண்பாய். நீ ஒரு மனுஷனுக்கு தேவனுடைய வார்த்தையை ஏற்ற வேளையிலே அந்த தேவ மனுஷனுக்கு அந்த அல்லது உலகத்தில் உள்ளவனுக்கு ஏற்ற வேளையிலே ஏற்ற ஆகாரத்தை நீ வசனத்தை கொடுக்கும் பொழுது அந்த ஆத்மா நன்மை பெறும், பலனடையும், இல்லை மாறும், இல்லை விடுதலை கிடைக்கும். ஏதாவது காரியத்தை அந்த ஆத்மாவின் உள்ளத்தில் கர்த்தர் கிரியை செய்யும் போது அது சொந்த ஒண்ணு வாழ்க்கை மாறலாம், இல்லை பொருளாதாரம் மாறலாம், இல்லை ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். அதை நீ என்ன செய்வ? காண்பாய். அப்ப அவங்களுடைய வாழ்க்கை இந்த வார்த்தை நிமித்தமாக சொல்லும் பொழுது மாறும், நமக்கு ஒரு சந்தோஷம். அப்ப அதனால் எனக்கு என்னையா நன்மை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நன்மை உண்டு. எலியா சொன்னாரு எலிசாவை பார்த்து, உனக்கு என்ன வேணும் அப்படின்னாரு. சரி, உமக்குள்ளது ரெண்டு மடங்கு. அப்ப என்ன சொன்னாரு? நான் சுழற்காற்றிலே வானத்துக்கு போகும்போது நீ என்ன செய்ய? அது மட்டுமா சொன்னாரு? வாயில மடக்கீங்க, நீ என்ன செய்ய பார்க்கணும் அப்படின்னாரு. நீ என்ன பார்த்தா ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. அப்ப நீங்க ஒரு வார்த்தையை போடும் பொழுது அந்த ஆத்மா ஆசீர்வாதம் நன்மை பெறும் பொழுது, கர்த்தரிடத்தில் நன்மை பெறும் பொழுது, அதை நீ பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. எலிசா பார்த்தாரு. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் கொடுக்கிற மகிமையை நீங்கள் காணும் போது சோ அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், உங்களுக்கு எத்தனை ஆசீர்வாதம்? ரெண்டு ஆசீர்வாதம். இப்ப கர்த்தருடைய வார்த்தை ஆகாரத்தை மற்றவங்களுக்கு சொல்லலாமா? அது என்ன சொல்றாரு வேதம்? இது நாளாகும் அப்படிங்கிறாரு. அநேக நாட்கள் ஆகலாம் அப்படிங்கிறார். கர்த்தர் புதிய கிருபை சபையில பாஸ்டர் டேனியல் கொஞ்சம் ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி எனக்கு சொன்னார், ஐயா எங்க ஊர்ல ஒரு தங்கச்சி முறை வேணும், நீங்க அப்பவே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்களா, அது இப்ப கிரி செஞ்சிருக்கு, என்னைக்கோ ஒரு காலத்துல ஒரு வார்த்தை போட்டீங்க, அது இப்ப பலன் கொடுக்க அப்படின்னாரு. என்ன எனக்கு மறந்துட்டேன் பாஸ்டர். அந்த தங்கச்சி சொல்லியிருக்கு, எங்க அண்ணன் தான் அவர் மறந்துட்டாரு, நான் மறக்கல, ஏன்னா வேதத்தை எனக்கு வாசிக்க முடியலன்னு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். எப்ப திக்கி திக்கினால் பரவாயில்ல, எழுத்து கூட்டி வாசி, அதை ஃபாலோ பண்ணி தொடர்ந்து அதை வாசி, உன் நாவின் கட்ட கர்த்தர் அவிழ்ப்பாருங்க. இன்னைக்கு சூப்பரா ஜெபம் பண்ணுது, சூப்பரா வேதத்தை வாசி. அப்ப என்னைக்கு சொன்னது எப்ப நிறைவேறிக்குன்னு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, தேவ வசனமாக ஆகாரத்தை தண்ணீராக ஜனங்கள் மத்தியில போடு. லப லப லபன்னு பேச வேண்டாம். அந்த காட்டை டச் பண்ற மாதிரி ரெண்டு வார்த்தை நீங்க தூக்கி போட்டு வந்துருங்க. ஹல்லேலூயா. அது உள்ளத்திலே கர்த்தர் கிரியை செய்வார் ஆரம்பித்து விடும். அது உடனே நீங்க பலனை எதிர்பார்க்க கூடாது. அநேக நாட்களா அது ஒரு விதை இருக்கிறது, ஒரு விதை இருக்கிறது. அந்த விதையை மண்ணுல போட்டா அந்த விதையின் தன்மை பொறுத்து 3 நாளைக்கு கழிச்சு முளைக்கலாம், 5 நாள் கழித்து முளைக்கலாம், 10 நாள் கழிச்சு கூட முளைக்கலாம். அந்த விதையுடைய மண்ணில தன்மை பொறுத்து. சில விதை சீக்கிரம் முளைச்சிடும், கொஞ்சம் வலுவான விதைனா கொஞ்சம் நாளாகும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அப்போ அந்த விதையை முளைப்பதற்கு ஒரு நாள், அது வளருவதற்கு ஒரு நாள், அது கிளை விடுவதற்கு ஒரு நாள், பல நாள், அது பூப்பதற்கு பல நாட்கள் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. அந்த பூ பிஞ்சாக மாறுவதற்கு சில நாட்கள், பெரிய காயாக மாறுவதற்கு பல நாட்கள், அதுக்கப்புறம் தான் பலன் எதிர்பார்க்க முடியும். ஹல்லேலூயா. இது எத்தனை நாட்கள் ஆகுதுன்னு பாருங்க. சாதாரண ஒரு விதைக்கு இந்த தன்மை என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தையை போடும் பொழுது உடனே நீங்கள் என்ன செய்யக்கூடாது? ஹல்லேலூயா. பலனை என்ன செய்யக்கூடாது? எதிர்பார்க்க கூடாது. நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினார், விளைய செய்கிறது தேவனே. வார்த்தை போட்டு போய்கிட்டே இல்லையா? கிரியை செய்கிறது அவர் வேலை, பலன் கொடுக்க செய்கிறது அவர் வேலை, இழுத்து கொண்டு வருகிறது அவர் வேலை. ஆழமான இடத்தில் வலையை போடு பேதுருவே. செய்ய வேண்டிய கடமை மாத்திரம் செய்தால் போதும். வலை கிழிந்து போகும்படியாக மீனை கொடுக்கிறாரு. இவனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக மீனை வலை நிறைய கொடுக்கிறாரு. பாரு, இப்படித்தான் உன்னை மனிதரை பிடிக்கிறவனாக நான் மாற்றுவேன் அப்படிங்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப வார்த்தையை ஜனங்களின் இருதயமாகிய ஆழத்தை கொண்டு போய் என்ன செய்யணும்? போட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை கேட்டாலும் சரி, அதை கேட்கலன்னா சரி, போட்டுட்டு வந்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த வார்த்தை ஜனங்கள் உள்ளத்திலே ஸ்தோத்திரம் போட வேண்டும். பாருங்க, சாதாரண ஒரு மூங்கில், ஒரு மூங்கில் ஸ்தோத்திரம். அது என்னது? அது குச்சி நட்டுவாங்களா அல்லது அந்த செடியை நட்டுவாங்களா? மூங்கில், மூங்கில் செடியை தான் நட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மூங்கில் குச்சி, இந்த மூங்கில் குச்சி எப்போ வளரும் தெரியுமா? சொல்லுங்க. தரை மட்டத்தில் மேல துளிர் விட எப்போ ஆரம்பிக்கும் சொல்லுங்க. தெரியுமா தெரியாது? நீங்க நட்டுட்டீங்கன்னா 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு தான் மேல நீங்க துளிரை பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 5 வருஷம் 6 வருஷம் ஆகும். அப்ப அது வரைக்கும் அந்த மூங்கில் என்னையா செய்யும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த 5 வருஷம் 6 வருஷமும் அந்த வேர் கீழே போய்கிட்டே இருக்கும் தரையில. 5-6 வருஷமும் தரையில் வேர் மரமான மரம் போயிட்டு இருக்கு. 20 அடி, 30 அடி, 40 அடி வரைக்கும் அந்த வேர் போய்கிட்டே இருக்கும். இது எதுக்கு தெரியுமா?
அந்த வேர் முழுவதுமாக 5 வருஷத்துக்கு எத்தனை அடி ஆழம் போகுமோ அத்தனை அடிக்கு மேல மலை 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 6வது வருஷத்துக்கு மலை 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 வளர ஆரம்பிக்கும். சோதரம் ஏன்னு சொன்னா அந்த வேர் ஆணி வேர் ஸ்ட்ராங் இருந்தா தான் 60 அடி 70 அடி வளர்ந்த மூங்கில் இப்படியே அசைத்தாலும் காற்றுக்கு என்ன செய்யாது, சாயாது ஒடியாது. அந்த அளவுக்கு ஆணிவேர் கீழே போகணும். அதுக்காக தான் 5 வருஷமா மேல துளிர் விடுவதில்லை. ஆனபடினால ஒரு மூங்கிலுக்கே ஒரு தாவரத்துக்கு இவ்வளவு ஒரு தன்மை இருக்குவாயானால், ஆண்டவர் படைத்த இயற்கைக்கு இந்த தன்மையை கர்த்தர் கொடுத்திருப்பாரே ஆனால், தேவ சாயலை படைத்த மனிதனுக்கு இந்த வார்த்தையை அவன் உள்ளத்திலே ஆழத்திலே போடும் பொழுது அவன் அசையாமல் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிறகு மறுதலித்து விடாதபடி, பின்வாங்கி போகாதபடி, சூறாவளி காற்று வந்தாலும், சுற்றி அடித்த காற்று வந்தாலும், பெருங்காற்று வந்தாலும், பெரு அலைகள் வந்தால் வாழ்க்கையில அப்படி கம்பீரமா நிக்கணும்னா வா ஸ்தோத்திரம், இந்த வலையை வார்த்தையின் வலையை அவன் உள்ளத்துல ஆழத்துல போட்டாதான் ஸ்தோத்திரம் என்ன செய்ய முடியாது. எந்த ஆட்டு ஆடுனாலும் பரவாயில்ல, பவுல மாதிரி சொல்லலாம். பவுல் அப்படித்தான் சொன்னாருங்க. எவைகள் வந்தாலும் எவைகள் நடந்தாலும் எனக்கும் தேவனுக்கும் அன்பை ஒரு நாள் ஒரு காலம் பிரிக்க முடியாதுட்டாரு. அது ஆணி வேறு மூங்கில் மாதிரி. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாப்பா ஆகாரம் இந்த சரீரம் நல்ல ஆரோக்கியமாக இருந்தால் தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியும். உண்மைதானே? தேவனுடைய வார்த்தையை ஜனங்கள் மத்தியிலே சொல்ல வேண்டும், போட வேண்டும் என்று சொன்னா இந்த சரீரம் முதல்ல ஆரோக்கியமா இருக்கணும். இருக்கணுமா இருக்கக்கூடாதா? சொல்லுங்க, இருக்கணும். ஸ்தோத்திரம். இந்த சரீரம் ஆரோக்கியமா இருக்கணும்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவை நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? சாப்பிட்டு தான் இருக்கணும். ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல சாப்பிடுகிற உணவு சரீரத்துக்கு ஆரோக்கியமா இருக்குமானா? இல்ல. என்னவோ அந்த கோழியை நல்லா சுட்டு அந்த கம்பியில் தொங்க விட்டுருக்காங்க. அது என்ன சொல்லுவாங்க? தந்தூரியா?
Grill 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 chicken.
தந்தூரிங்க என்னமோ சொல்றா, சிக்கன் 65 85 95 25. ஸ்தோத்திரம். பொரிச்ச கருவாடுங்க, பொரிச்ச மீனுங்க, பெரிய சிட்டியில் பார்த்தா டெட் பாடி அறுத்து அப்படி சாப்பிட கொடுக்கானா மும்பையில எல்லாம். அது சாப்பிடுறது டேஸ்டா தான் இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எந்த காக்கா போடுறான், காக்கா பிரியாணி அதுவும் நல்லா தான் இருக்கு. நாயை வெட்டி போட்ட பெரிய சிட்டியில் அதுவும் நல்லா தான் இருக்கு. நடக்குங்க மும்பையில எல்லாம். ஸ்தோத்திரம். சுடுகாட்டுல பணத்தை காக்குறவங்க கொடுத்துட்டு போன உடனே அடுத்து வந்துடுவான், பாடியை தூக்கி போயிருவானோ. ஹல்லேலூயா. டேஸ்டா தான் இருக்கு. யாருக்கு தெரியும்?
எந்த மாம்சம் யாருக்கு தெரியும்? ஹல்லேலூயா. காலையில ஆனா வேதம் சொல்லுது, சொல்றோம், நீ அசை போடும் மாம்சத்தான் நீ என்ன செய்யணும்? சாப்பிடணும். அசை போடாத மாம்சத்தை என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. சரி பரவாயில்ல, அசை போடும் மாம்சத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. காலையில எல்லாருமே விசுவாசிகள் ஊழியக்காரங்க எல்லா மாம்சத்தையும் குழப்பி சாப்பிட அடிச்சு தான் ஆரம்பிச்சிட்டாச்சு. ஹல்லேலூயா. ஓ சிக்கன் 65 இன்னும் சொல்றான், ஃபாஸ்ட் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டு ஃபாஸ்டா போயிட்டே இருக்கிறது. எங்க சோ ஆயிலாண்டு குறையுது, காட்டானைக்கு வருது. அவன் எடுத்துலாமா ஆயில போடுதான் ஊத்துறான், சாப்பிட நல்லா தான் இருக்கு. இல்லாத நோயெல்லாம் இருக்கிறது யாரு இருக்கா? நம்ம. ஆனா தானியேல் பாருங்க, இந்த ஆகாரத்தை ரெண்டு பிரிவா பிரிக்கிறார். தானியேல் அசைவ உணவு, சைவ உணவு ரெண்டா பிரிக்கிறார். ராஜா சொல்ல தான் உண்ணும் உணவு திராட்சை ரசம் ஒரு பங்கு எடுத்து கொடு அப்படிங்கிறார். தானியேல் மனசு அது என்ன செய்யல? ஒத்துக்கிடல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஒத்துக்கிடல.
அல்லேலூயா.
தானியேல் சோதரா 1:12 சொல்றாரு, சோ எனக்கு பருப்பு முதலான மரக்கறிகள்.
மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரை குறித்து.
ஸ்தோத்திரம். இது தானியேலுடைய சுய முடிவு. ஆனா வேதம் சொல்லுது அசைவோடு மாம்சத்தை சாப்பிடலாம்னு சொல்றாரு. அதுக்கு தானியேல் எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற, அசைவ உணவே வேண்டாம், அது என்னை தீட்டுப்படுத்தும் அப்படிங்கிறாரு. என் சிந்தனையை தீட்டுப்படுத்தும், என் சரீரத்தை தீட்டுப்படுத்தும், எனக்கு பருப்பு முதலான மரக்காரிகள் போதும் அப்படிங்கிறார். இது கிடைக்கலன்னு சொல்லி அவர் முகம் துக்கமா இருக்குது. தலைவன் வந்தா ஏன் இப்படி இருக்கீங்க? எனக்கு அந்த உணவு வேண்டாம், நான் கேட்கிறவனை கொடுத்த 10 நாள் கழிச்சு பாருங்க அப்படிங்கிற. இப்ப நீங்க சொல்லுங்க எந்த உணவு வேணும்னு சொல்லி. 10 நாள் கழிச்சு பாருங்கன்னு சொல்றாரு தானியேலு. 10 நாள் கழிச்சு வந்து பாக்குறான், ரெண்டு பேரும் முகத்து மூஞ்சி பாக்குறான். எப்படி? மாம்ச உணவு சாப்பிட்ட மூஞ்சி பாக்குறாரு தலைவன், சைவ உணவு சாப்பிட்ட மூஞ்சி பாக்குறாரு. சொல்லுங்க இப்ப எந்த மூஞ்சி நல்லா இருக்கு? இந்த சைடு வர மாட்டேங்க. ஆம்பளை ஆம்பளை நல்லா இழுத்து நினைக்க சைவ உணவை. சோத்திரம் சொல்லுங்க, எந்த உணவு சாப்பிட்டாங்க முகம் நல்லா இருந்துச்சு? எந்த ஆகாரத்தை சாப்பிட்டாங்க உணவு நல்லா இருந்துச்சு? சைவ உணவு சாப்பிட்டாங்க, முகம் நல்லா இருந்தது, ஞானம் இருந்தது, கர்த்தர் மறைபொருளை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல ஒரு மகிமையை கொடுத்திருந்தாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் கர்த்தர் மாம்ச உணவை சாப்பிடுனான்னா அதையெல்லாம் படிச்சு.
வேணுமா நீ சாப்பிட்டுக்க, வேண்டாம்னா விட்டு, அவ்வளவுதான். இது உனக்கு தீட்டுப்படுத்தும் நினைச்சா நீ மாம்சம் சாப்பிட வேண்டாம், அவ்வளவுதான். தானியேல் அந்த தீர்மானத்தை எடுத்தாரு. பருப்பு கறியை முதலாவது சாப்பிட்டாரு. அவர் முகம் பிரைட்டா இருந்தது, கூட இருந்த முகம் பிரைட்டா இருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல திடகாரத்தமா இருந்தது. மறைகளை வெளிப்படுத்த முடியாது கர்த்தர் சொன்னாரே. ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. அப்ப நல்ல ஆரோக்கியமாக இருந்தால்தான் இந்த ஆகாரம் என்ற வார்த்தை நாம் என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தானியேல் எடுத்த முடிவு அதுதான். ஒரு சோதரம் ஆகாரம் ஒரு சரீரத்துக்கு ஆரோக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய ஆகாரம். இந்த பாருங்க, மருத்துவ ஆய்வு என்ன சொல்ற அப்படின்னா, நீங்க மாம்ச உணவு சாப்பிட்டால் அந்த மாம்சத்துக்குரிய கிரிகள் என்ன செய்யும்? தெரியுமா தெரியாதா? ஆடோ மாடோ கோழியோ இன்னும் சில மிருகங்கள் உணவு சாப்பிட்டால் மூர்க்கமே, சாரி, மூர்க்கம் அந்த குணங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. 1% இல்லைனாலும் கடுகு 0% கூட அது என்ன செய்யும், இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப மாம்ச உணவு சாப்பிட்டா மாம்சத்துக்குரிய கிரிகளுக்கு அதுதான் தானியேல் வேண்டாம்னாரு. இப்ப நீங்க ஏதாவது முடிவு எடுக்கணும், எந்த ஆகாரத்தை சாப்பிடணும் அப்படின்னு. மாம்ச உணவு சாப்பிட்டு மூர்க்கமா அதோட வார்த்தை சொல்லணுமா, இல்ல சைவ உணவு சாப்பிட்டு ஆரோக்கியம் இருந்து 2 நாள் வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தை சொல்லணுமா? சைவ உணவு சாப்பிட்டு மறைவுகளை வெளிப்படுத்தணுமா? சோதர மறைவு சோதர சைவ உணவு சாப்பிட்டு சோதர தோத்திர நல்ல ஞானம் நிறைந்த பிள்ளையாக மாறணுமான்னு சோதர நீங்க முடிவெடுத்துக்கோங்க. தானியேல் மாதிரி. ஹல்லேலூயா. சோதரம், இந்த வசனம் என்கிற ஆகாரம் ஜனங்களுக்கு தேவைக்கு ஏற்ப மாறுபடும். இந்த வசனம் என்கிற ஆகாரத்தை கொண்டு போறோம், தூக்கிட்டு போறோம். எல்லா இடத்திலையும் ஒண்ணு போல போய் சொல்ல முடியுமா? சொல்லுங்க, சொல்லுங்க. பலதரப்பட்ட ஜனங்கள் இருப்பாங்க இல்லையா? பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க, பலதரப்பட்ட தேவையை சந்திக்கிற ஜனங்கள் இருப்பாங்க. சோதரம் குழப்பத்தில் இருப்பான், விடாய்த்து இருப்பான், வியாதியில் இருப்பான், துன்பத்தில் இருப்பான், மனைவியில சண்டை போட்டு கோபத்தில் இருப்பான். ஸ்தோத்திரம். இல்ல மனைவி கணவனத்தை சண்டை போட்டு பிரிஞ்சு கோபத்தில் இருப்பான். பல சூழ்நிலையில இந்த உலகத்துல ஜனங்கள் இருப்பாங்க. அப்ப எல்லாருக்கும் ஒரே வார்த்தை என்ன செய்ய முடியாது, சொல்லிவிட முடியாது. தேவைக்கு ஏற்ப அவர்கள் என்ன தேவை காணப்படுகிறதோ, அவர்கள் எதிலே விழுந்து கிடக்கிறார்களோ, அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு வேண்டிய வார்த்தைகளை இதில் இருந்து நீங்கள் நானும் தேவனுடைய வார்த்தையாக ஆகாரத்தை கொண்டு கொடுக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவைக்கு ஏற்ற வார்த்தை சொல்ல வேண்டும். உதாரணமா ஒரு 80 வயசு 90 வயசு காலத்தை முடிச்சுன்னா நல்ல பாட்டு பாடி ஸ்தோத்திரம் சந்தோஷமா ஆராதிச்சு பாட்டி தாத்தா போயிட்டு வாங்கன்னு சொல்லலாம். அதே ஒரு 25 வயசு 30 வயசு ஒரு ஆணும் பொண்ணும் காலங்கள் முடியும் போது வீட்டுல வந்துட்டு சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் சொல்ல முடியுமா? என்ன மூச்சே காணும்? சொல்லுங்க. இளம்பிராயத்திலே தன் ஜீவனை கொடுத்து துக்கத்தோடு வருத்தத்தோடு வேதனை இருக்கிறது அந்த குடும்பத்தில் போய் சந்தோஷமா இருங்க, வேதம் அப்படித்தான் சொல்ல முடியுமா? கஷ்டம். அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தை வேதத்தில் என்ன செய்யணும்? சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. ஆனபடினாலே தேவைக்கு ஏற்றபடி ஜனங்களுக்கு தேவ வார்த்தை என்ன செய்ய வேண்டும்? கற்றுக் கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பேதுரு ஒரு மனுஷன் வர்ற பாருங்க, ரெண்டு காலம் முடவனான மனிதன், அவனால் நடக்கவே முடியல, எழுந்திருக்க முடியல. அப்படியே ஸ்தோத்திரம் போகிறவர்கள் வருகிற இடத்துல கையை நீட்டி பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறார். அதுதான் அவனுடைய பொழப்பு. பேதுரு வரும்போது அப்படியே கையேந்திரான். அவனுடைய தேவை என்ன என்பதை தேவ மனுஷன் புரிந்து கொண்டான். எப்பா என்கிட்ட வெடி இல்ல, பொருள் இல்ல, ஒண்ணுமே இல்ல, ஒன்னே ஒன்று இருக்கிறது, தேவ வார்த்தை. இயேசு நாமத்தினால எழுந்து நட. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, தேவைக்கு ஏற்ப தேவனுடைய வார்த்தையை போடும் பொழுது அந்த உள்ளம் அந்த வார்த்தை அந்த உள்ளத்தை டச் பண்ண கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வீட்டுல ஒண்ணுமே இல்ல, கொஞ்சம் போலதான் மாவு என்ன ஆகாரம் அடுத்த நிமிஷத்துக்கு இல்ல. ஹல்லேலூயா. இப்ப தேவ மனுஷன் போறாரு. இங்கே தேவ மனுஷன் பேதுரு வார்த்தை போடுறாரு. அங்க தேவ மனுஷன் சமாரியா சோதரம் சாரி, அது என்னது ஸ்திரீ, அந்த ஸ்திரீ சாரிபாத்தில் இருந்து அங்க வார்த்தை புடுங்குறாரு. என்ன புடுங்குறாரு? முதல் சுட்டு அங்க கொண்டு வா அப்படிங்கிறாரு. இங்க எழுந்து நடன்னு சொல்றாரு, இங்க சுட்டு கொண்டு வா அப்படிங்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அந்த முதல் அடை சுட்டி கொண்டு போய் உடனே ஸ்தோத்திரம், அவள் தேவை பஞ்சம், பஞ்சத்திலே போஷிக்கிறதுக்கு ஒண்ணு இல்ல. அப்ப அவள் தேவை அதுவும் ஆகாரமாக இருந்தது. தேவ மனுஷன் போறாரு, வார்த்தையை அவள்கிட்ட பிடுங்கிறாரு, அவளோட கஷ்டத்துல என்னையுமா குறையவில்லை. அப்ப தேவைகள் வேறு விதமாக இருக்கும். நாம் போடுகின்ற வார்த்தைகள் வேதத்தின் அடிப்படையில வேறு விதமாக வார்த்தையை எடுத்து என்ன செய்யணும்?
கொண்டு போக வேண்டும். அப்ப இது எப்படியா எடுத்து கொண்டு போகிறது என்று சொல்லி நீங்க யோசிக்க கூடாது, கலங்கக்கூடாது. போய் நில்லு, நீ போய் நில்லு. அந்த நேரத்தில் ஆவியானவர் என்ன செய்வாரு? அந்த நேரத்தில் ஆவியானவர் என்ன செய்வாரு? உணர்த்துவார். வேதம் அப்படிதான் சொல்லுது. என்ன போய் பேச யோசிக்காத, போய் நில்லு, ஆவியானவர் பேசுவாரு. அதான் சொன்னோம், இந்த மகிமையின் ஆவி ஒரு மனுஷன் உள்ளத்தில் இருக்கும் பொழுது நீ போய் நின்னு ஆவியானவர் கிரியை செய்வார். பவுலை பார்த்து சொன்னார், பவுலே, நீ ராயனுக்கு முன்னாடி போய் நிற்க வேண்டும். என்ன பேசுறது, எப்படி பேசுறது நீ யோசிக்காத, நீ ராயனுக்கு முன்னாடி நிற்கணும். மோசே பார்த்து கர்த்தர் சொன்னாரு, நீ பார்வோனுக்கு முன்னாடி போய் நிற்கணும்னாரு. ஹல்லேலூயா. என்ன போதும் பேசுறது கர்த்தர் பேசுவார். ஹல்லேலூயா. எந்த வார்த்தை எடுத்து போட வேண்டும் கர்த்தர் சொல்வாரு. எப்ப அந்த மகிமை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருந்தால் அது என்ன செய்யும்? என்ன செய்யும்? என்ன செய்யும்? நேரம் ஆயிடுச்சு. ஸ்தோத்திரம். பால் இறக்க போகணும். ஸ்தோத்திரம். பால் இறக்க போகணும், நேரம் ஆச்சு. நேற்று வெண்டைக்காய் பறிக்க வேண்டியது, அது முத்தி போய் கிடக்கு, அதையும் பொறுக்க போகணும். 4 பேர் நேற்று களை வெட்ட வந்தாங்க. அது 4 பேர்த்தையும் குறை போட்டு போயிட்டாங்க. போனால் அதையும் போயிட்டு இழுத்துடலாம். ஸ்தோத்திரம். முடிச்சிருவோம் சீக்கிரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இந்த ஆகாரம் என்கிற விதையை ஜனங்கள் மத்தியிலே போட வேண்டும். ஹல்லேலூயா. பல சூழ்நிலையில் இருப்பாங்க. ஸ்தோத்திரம். ஏதாவது கிடைக்குமா, ஆறுதல் படுத்த வார்த்தைகள் தேவைப்படுவாங்க. என் தேவையை சந்திக்க யார் இருக்கா அப்படின்னு நினைக்கிற ஜனங்கள் இருப்பாங்க. என் வாழ்க்கையில வெற்றியே இல்லை என்று சொல்லக்கூடிய இருப்பாங்க. எனக்கு என்ன தகுதி சுதந்திரவாளி இல்லையே சொல்லக்கூடிய ஆபிரகாமை போல இருப்பாங்க, யோசுவா போல இருப்பாங்க, வெற்றி கிடைக்கிறோம் என்று சொல்லி. ஹல்லேலூயா. யாபேசு போல இருப்பாங்க. என் தாய் எனக்கு துக்கமான பேர் வச்சுட்டாங்க, ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லை விரிவாக்கி என்னையும் ஆசீர்வதி என்று சொல்லக்கூடிய தேவ வாலி பிள்ளைகள் இருப்பாங்க. பலதரப்பட்ட ஜனங்கள், பலதரப்பட்ட சூழ்நிலை, பலதரப்பட்ட தேவைகளோடு இருப்பாங்க. அந்த ஜனங்கள் ஏற்ற வார்த்தையை நீ போட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட வார்த்தையை கொடுக்க வேண்டும். சீக்கிரம் முன்னே கொண்டு நீதிமொழி 16, நீதிமொழிகள் 16:24.
இனிய சொற்கள் தேன்கூடு போல், தேன்கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும்
இனிய சொற்கள் தேன்கூடு போல் உன் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமுமா இருக்கும்.
எலும்புகளுக்கு ஔஷதமாகும்.
தேவனுடைய வார்த்தை எப்படி இருக்குமா? நல்ல ஒரு ஔஷதமாக, நல்ல ஒரு தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தேனை போல இந்த வார்த்தை இருக்குன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உடைக்கப்பட்ட உள்ளம், நொறுக்கப்பட்ட உள்ளம், கலங்கி பொங்குகிற உள்ளம் நிறைய கிடக்கு உலகத்துல. அந்த ஜனங்களுக்கு ஸ்தோத்திரம் ஔஷதம் நிறைந்த வார்த்தை. ஹல்லேலூயா. அந்த ஆத்மாவை தேற்றக்கூடிய வார்த்தை. ஹல்லேலூயா. அவங்க ஸ்தோத்திரம் சரீரத்துக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய வார்த்தையை நாம் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? கொண்டு போக வேண்டும். இந்த வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்குன்னு வாசிங்க.
இனிய சொற்கள்
இனிய சொற்கள் தேன்கூடு போல வரும்.
தேன்கூடு போல்
சில ஆட்கள் பேசினாங்கன்னா ரொம்ப மெதுவா பேசுவாங்க, கேட்க கேட்க இனிமையாக இருக்கும். சில ஆட்கள் பேசினாங்கன்னா காயமாக இருக்கும். அப்ப இந்த பேச்சு வந்து நாம எப்படி பேசணும்னா நல்ல இன்பமான வார்த்தைகளை கொண்டு யார்கிட்ட பேசணும்? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? இனிமையாக, மென்மையாக, மதுரம் நிறைந்த வார்த்தையாக என்ன செய்யணும்? பேச வேண்டும். காலையில கேட்கிறவங்க இவர் இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாரா அப்படின்னு நாம சிந்திக்கணும். உள்ளத்துல இன்னும் கொஞ்சம் ஆலோசனை கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற அளவுக்கு அவன் கேட்கிற அளவுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பேச. ஏன்னா அது ஔஷதம் நிறைந்த வார்த்தை, தேனை போல தித்திப்பான வார்த்தை தேவனுடைய வார்த்தை. அப்படிப்பட்ட வார்த்தையை ஜனங்களுக்கு என்ன செய்ய கொடுக்க வேண்டும். ரெண்டு, அடுத்த ஒரு பாயிண்ட், நீதிமொழிகள் 15:30 வாசிங்க.
கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும்.
கண்களின் ஒளி 15:30 பாருங்க.
நற்செய்தி எலும்புகளை
நற்செய்தி எலும்புகளுக்கு வலுவூட்டக்கூடிய வார்த்தையாக இருக்கும். ஹல்லேலூயா. நற்செய்தி
எலும்புகளை புஷ்டியாக்கும்.
எலும்புகளை புஷ்டியாக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல செய்தி, நல்ல வார்த்தை, நல்ல ஆலோசனை வாழ்க்கையிலே சோதனை ஓடுவதற்கு எலும்பிற்கு அது தைரியத்தை கூட்டக்கூடிய, வலுவூட்டக்கூடிய நல்ல ஒரு ஔஷதமாக இருக்கும். ஹல்லேலூயா. அதான் வேதம் சொல்லுது, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன், மான்கள் கால்கள் போல ஓடினாலும் களைப்படையாதபடி, நடந்தால் சோர்வடையாதபடி கொடுக்கிற வார்த்தை தான் மதுரமான வார்த்தை. ஹல்லேலூயா. பலன் கொடுக்கிற வார்த்தை. ஸ்தோத்திரம். எலும்புகளுக்கு ஔஷதமான வார்த்தைகளை கொடுக்க வேண்டும். மூன்றாவது ஸ்தோத்திரம், நீதிமொழி 25:25.
தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம்.
நீதி போதும். மூன்றாவது, தூர தேசத்திலிருந்து வரும் நல்ல வார்த்தையாக தேவ வார்த்தை விடாய்த்து போன ஆத்துமா எத்தனை இருக்குங்க?
நற்செய்தி விடாய்த்த கிடைக்கும்.
விடாய்த்து போன ஆத்துமா, தாகமா இருக்கிற ஆத்துமா எத்தனை இருக்கு தெரியுமா? சொல்லவே முடியாது. ஹல்லேலூயா. அப்ப விடாய்த்து போன ஆத்துமாவுக்கு, தாகத்தோடு இருக்கிற ஆத்துமாவுக்கு, ஏக்கத்தோடு இருக்கிற ஆத்துமாவுக்கு
குளிர்ந்த
குளிர்ந்த தண்ணீருக்கு
நீ தேவ வார்த்தையை கொண்டு இனிமையான வார்த்தை கொடுக்கும் பொழுது அவன் உள்ளம் குளிரடையும், அவன் உள்ளம் ஆறுதலடையும். ஏன்னா இந்த வார்த்தை தேற்றுகிற வார்த்தை, இந்த வார்த்தை ஆற்றுகிற வார்த்தை, உடைக்கப்பட்ட உள்ளத்துக்கு காயம் கட்டுகிற வார்த்தை.
ஆமென். ஆமென்.
வெகு தூரத்தில் இருந்து வரும், பரத்தில் இருந்து கர்த்தர் உனக்கு வார்த்தை கொடுப்பார். விடாய்த்து போன ஆத்துமாவுக்கு ஆண்டவரை நான் என்ன சொல்ல வேண்டும் என்று சொல்லி நினைக்கும் பொழுது பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் தேவனிடத்திலிருந்து இந்த வார்த்தை கொடுத்தவனை அனுப்புவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது, விடாய்த்த ஆத்மாவுக்கு தேவனுடைய வார்த்தை சொல்லுவதற்கு கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி எழுந்திருப்போம். ஸ்தோத்திரம். சீக்கிரம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.